நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. காலம் பொன்னானது, காலம் பொன் போன்றது என்ற தலைப்புகளிலே கவிதையை தந்து கொண்டிருக்கின்றார்கள் கவிஞர் பெருமக்கள். அடுத்து இணைந்து கொள்கின்றார் சென்னையில் இருந்து திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள், மேலாண் இயக்குனர், சங்கத்தமிழ் தொலைக்காட்சி. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேங்க ஐயா.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தலைப்பு காலம் பொன் போன்றது. காலம் பொன் போன்றதா? இல்லை, உயிர் போன்றது. போனால் வருவதில்லை. விலை மதிக்க முடியாத காலமே பொற்காலம். அதை உணராதிருப்பது நம் போராத காலம். விலை மதிக்க முடியாத காலமே பொற்காலம். அதை உணராதிருப்பது நம் போராத காலம். நொடியின் அருமை ஓட்டப்பந்தய வீரன் அறிவான். ஒரு நிமிடத்தின் முக்கியத்துவம் தவறவிட்ட பயணம் உணர்த்தும். ஒரு மணி நேரம் கழிந்தால் தேர்வறையில் நம்மை கொல்லும். ஒரு நாளின் சிறப்பு பள்ளி சேரும் குழந்தையும் சொல்லும். ஒரு வாரத்தின் மகிமை தெரியும் வாரச்சம்பள கூலிக்கு. ஒரு மாதம் கூட கூட பாரம் தாங்குவாள் நிறைமாத கர்ப்பிணி. அரையாண்டின் அற்புதம் தெரியும் கல்லூரி காளையருக்கு. வருடத்தின் வாட்டம் தாக்கும் வேலையில்லா வாலிபருக்கு. அரையாண்டின் அற்புதம் தெரியும் கல்லூரி காளையருக்கு. வருடத்தின் வாட்டம் தாக்கும் வேலையில்லாத வாலிபருக்கு. பத்தாண்டுகள் பக்குவமாய் நகர்த்தும் வாழ்வின் கட்டத்தை நூறாண்டுகள் கடப்பதில்லை யாரும் இந்த காலத்தில். காதலருக்கு வருடங்கள் நிமிடமாகும் இன்பத்தில், கன்னியருக்கு நொடிகளும் யுகங்களாகும் துன்பத்தில். காத்திருந்து காத்திருந்து காலம் கழிப்பது வீணாகும். தூக்கத்தில் காலம் கழிப்பது உடலை வீணாக்கும். ஏக்கத்தில் காலம் கழிப்பது மனதை ரணமாக்கும். சோகத்தில் காலம் கழிப்பது சோர்வை உண்டாக்கும். ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறப்போம். வாழ்வில் என்றும் உழைத்தே சிறப்போம். ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறப்போம். வாழ்வில் என்றும் உழைத்தே சிறப்போம். பொன்னை விற்று பொருளைப் பெறலாம். காலத்தை பெற்று கடமையாற்றலாம். காலம் கடந்தால் எதுவும் நிலைக்காது. காலம் கடந்தால் எதுவும் நிலைக்காது. கனவு கண்டால் யாவும் பலிக்காது. கனவு கண்டால் யாவும் பலிக்காது.
காலம் கருதி இத்துடன் என் கவிதையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.
ஆமாம், காலத்தின் பெருமைகளை அருமையாக தன் கவிதையிலே எடுத்து வந்திருந்தார் Sivakami Shanmugasundaram. சிறப்பம்மா, தாய்மையின் மகிமை அந்த ஒன்பது மாதங்களில், அதுபோன்று மாணவனின் பத்து ஆண்டு பயணம் வாழ்க்கையில் அருமையாக அந்த காலங்களை தவறவிட்டால் எவ்வளவற்றை அனுபவிக்க வேண்டும். அருமை. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் சிவகாமி.